Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம tnpscல் கேட்கக்கூடிய முக்கிய வினாக்கள் தான் யூனிட் 8லேருந்து பார்க்க போகிறோம். இதுலேருந்து அதிகபட்சமாக கொஷின் வர்றதுனால ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவது கேள்வி, தர்ம பரிபாலன யோகம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர்? Answer option A Narayana Guru. இரண்டாவது கேள்வி, 1907ஆம் ஆண்டு சாது ஜன பரிபாலன சங்கத்தை நிறுவியவர்? Answer option D Ayyankali. மூன்றாவது கேள்வி, அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option B Mumbai. நான்காவது கேள்வி, ராமலிங்க அடிகள் வடலூரில் இலவச உணவகத்தை நிறுவிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1867. ஐந்தாவது கேள்வி, கன்னியாகுமரிக்கு அருகில் சாஸ்தா கோவில் விளை எனும் கிராமத்தில் பிறந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி வைகுந்த சுவாமிகள். ஆறாவது கேள்வி, மனித குலத்திற்கு ஒன்றே சமயம், ஒன்றே ஜோதி, ஒன்றே கடவுள் என்று கூறியவர்? Answer option A Narayana Guru. ஏழாவது கேள்வி, முடிசூடும் பெருமாள் என்னும் இயற்பெயரை கொண்டவர்? Answer option A Vaikunda Swamigal. எட்டாவது கேள்வி, ராமலிங்க அடிகள் வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பம் என்னும் இடத்தில் எந்த ஆண்டு சத்தியஞான சபையை நிறுவினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 1872. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் தொழிற்சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1918. பத்தாவது கேள்வி, யாருடைய சமய வழிபாட்டு முறை ஐயா வழி என்று அறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி வைகுந்த சுவாமிகள். 11வது கேள்வி, தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி என்று சிறப்பிக்கப்படுபவர்? Answer option D Singaravelar. 12வது கேள்வி, வள்ளலார் சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1856. 13வது கேள்வி, ஒடுக்கப்பட்டவர்களை சாதி பேதமற்ற திராவிடர் என அழைத்தவர்? Answer option C Ayothidasar. 14வது கேள்வி, வீர தமிழன்னை என்று அழைக்கப்பட்டவர்? Answer option B S Dharmambal. 15வது கேள்வி, அத்வைதானந்தா சபா என்னும் அமைப்பை நிறுவியவர்? Answer option C Ayothidasar. 16வது கேள்வி, அயோத்திதாசர் அவர்களால் திராவிட பாண்டியன் எனும் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1885.
1882 பார்த்தீங்கன்னா திராவிட கழகம் தொடங்க இருப்பாங்க. ஸோ அடுத்ததா பாருங்க, 17வது, ஆங்கில ஆட்சியையும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியையும் முறையே வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர். ஆன்சர் ஆப்ஷன் பி வைகுந்த சுவாமிகள். 18வது கேள்வி, அயோத்திதாசரால் ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1907. சரி, பார்த்தீங்கன்னா 1908 தமிழன் என்று மாற்றப்பட்டது. அடுத்ததா 19வது கேள்வி, தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை மற்றும் தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? Answer option C Maraimalai Adigal. 20வது கேள்வி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1926. 21வது கேள்வி, ஈவேராவிற்கு பெரியார் பட்டத்தையும் தியாகராஜ பாகவதற்கு ஏழிசை மன்னர் என்ற பட்டத்தையும் வழங்கியவர்? Answer option C S Dharmambal. So எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 13 1938 சென்னை பெண்கள் மாநாட்டில் வழங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்க, 22வது கேள்வி, ஜீவிய சரித சுருக்கம் என்னும் சுயசரிதை நூல் யாருடையது? Answer option A Rettaimalai Srinivasan. 1938 வெளியிடப்பட்டது. ஸோ அடுத்ததா 23வது கேள்வி, 1928ஆம் ஆண்டு அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக பணியாற்றியவர்? Answer option B MC Raja. 24வது கேள்வி, சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1852. அடுத்ததா 25வது கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யார்? Answer option C T Muthusamy. So இவர் பார்த்தீங்கன்னா 1777ஆம் ஆண்டு முதல் நீதிபதியாக வகிச்சிருப்பார். அடுத்ததா 26வது கேள்வி, தி இந்து எனும் செய்தி பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1878. 27வது கேள்வி, சென்னை மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1884. 28வது கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர்? Answer option D P Rangaiah. 29வது கேள்வி, 1885ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுள் சென்னையை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் ஆப்ஷன் சி 22. 30வது கேள்வி, மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்? ஆன்சர் Option A Fakhruddin Tyabji. அடுத்ததா 31வது கேள்வி, வாஞ்சிநாதன் அவர்களால் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பார் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1911 ஜூன் 17. 32வது கேள்வி, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட். 33வது கேள்வி, சென்னை திராவிட கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1912. 34வது கேள்வி, 1916 ஜூன் மாதத்தில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கான திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவியவர்? Answer option D C Natesanar. 35வது கேள்வி, 1920இல் நடத்தப்பட்ட சட்டமன்ற தேர்தலில் நீதி கட்சி வென்ற இடங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி 63. அடுத்ததா அதாவது பார்த்தீங்கன்னா 98 இடங்களில் 63 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பாங்க. 36வது கேள்வி, நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யார்? Answer option A A Subbarayalu. Sorry, okay. அடுத்தா 37வது கேள்வி, மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி 1919.
38வது கேள்வி, ஜார்ஜ் ஜோசப் என்பவர் உதவியால் மதுரை தொழிலாளர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு?
ஆன்சர் ஆப்ஷன் சி 1918. 39வது கேள்வி, முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர்? Answer option A Yakub Hasan. 40வது கேள்வி, கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி 1920 ஏப்ரல் 17.
41வது கேள்வி, 1922இல் சௌரி சௌரா நிகழ்வில் கொல்லப்பட்ட காவலர்களின் எண்ணிக்கை?
ஆன்சர் ஆப்ஷன் டி 22. 42வது கேள்வி, சேரன்மாதேவி குருகுலம் யாரால் நிறுவப்பட்டது? Answer option B V V. Subramanian. 43வது கேள்வி, 1926ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்ற கட்சி? ஆன்சர் ஆப்ஷன் சி சுயராஜ்ய கட்சி. 44வது கேள்வி, நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு?
ஆன்சர் ஆப்ஷன் டி 1927. 45வது கேள்வி, சர் ஜான் சைமனின் தலைமையில் சைமன் குழு சென்னை வந்த நாள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1929 பிப்ரவரி 18. 46வது கேள்வி, 1930 ஜனவரி 26 ராவி நதியின் கரையின் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக தேசிய கொடியை ஏற்றியவர்? Answer option B Jawaharlal Nehru. 47வது கேள்வி, 1932 ஜனவரி 26 புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆரிய பாஷ்யம். 48வது கேள்வி, தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட நாள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏப்ரல் 13. 49வது கேள்வி, தமிழகத்தில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி? Answer option B Rukmani Lakshmipathi. 50வது கேள்வி, செய் அல்லது செத்துமடி என்று காந்தியடிகள் கூறிய நிகழ்வு? ஆன்சர் ஆப்ஷன் சி வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஸோ 50 கேள்விகள் முடிந்தது. அடுத்ததான் நம்ம பார்ட் 3 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.